ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக உட்காந்து மாடியில் குடிச்சிட்ருக்கிறாரு. நம்ம கோமதி ஆம்லேட் போட்டு தர்றது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏங்க கீழே உட்காந்து குடிக்கலாம்ல, இப்படி மேலே ஏறி ஏறி மூடலை அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி சொல்லும்போது, ஏ மருமகள்கள்லாம் இருக்காங்க, இனி குடித்தா அசிங்கமாக இருக்கும்ல அப்படின்றாரு. குடிக்கிறதே அசிங்கம், இல்லை மேலே வந்து குடித்தா மட்டும் அசிங்கம் கிடையாதுன்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அவர் சொல்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா என் பசங்களுக்கு நான் ரெண்டே தப்பு செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். ஒன்று பொய் சொல்லக்கூடாது, இன்னொன்று திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி தான் என் பிள்ளைங்களை நான் வளர்த்தேன். ஆனால் கதிர் ராஜி நகையை திருடிட்டான் திருடிட்டான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே அது நெறிஞ்சு முள்ளு மாதிரி ரொம்ப மாசமாக என் மனசை குத்திக்கிட்டே இருந்தது. அந்த ஒரு கவலை எனக்குள்ள ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஐயோ நம்ம பையன் இப்படி தப்பாக பண்ணிட்டானே, நம்ம பையன் இப்படி நகையை திருடிட்டானே, நம்ம வளர்ப்பு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு உண்மை தெரியும் போது தான் என் வளர்ப்பு சோழ போகலை, என் புள்ள என் பேச்சு கேட்டு தான் வளர்ந்துருக்குன்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடிச்சிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா நான் குடிக்கணும்னு ஒரு அவசியமே கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் பிள்ளைங்க இன்றைக்கி என்னை பெருமைப்படுத்திருச்சு. என் கதிரை வந்துட்டு நான் எப் நினச்சேன் திருடிட்டானோன்னு நினச்சேன், ஆனால் இல்லை அப்படின்னு அவன் எனக்கு ப்ரூவ் பண்ணிட்டான்ற மாதிரி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் நம்ம ராஜி வராங்க மாடிக்கு. அப்போ அம் கோமதி கேட்குறாங்க, எதுக்குடி இங்கே வந்த அப்படின் போது, அத்தை நான் துணி எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு துணி எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு, மாமா உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்றாங்க. கோமதி வேண்டாம் வேண்டாம் அப்புறம் பேசிக்கலன்னு போது, பாண்டியன் இல்லை நீ பேசுமா, ஏதோ சொல்லணும்னு வந்திருக்கேன் சொல்லுமா அப்படின் போது அவங்க கேட்குறாங்க, மாமா நான் வந்ததுலேருந்தே பார்த்துருக்கேன், நீங்கள் கதிரை மட்டும் ரொம்ப திட்டுறீங்க, அவனை நம்ப மாட்டீங்க, ஏன் மாமா? இப்போ எங்கள் வீட்டு ஆளுங்க பார்த்தோம் அப்படின்னா கதிரை தப்பாக நினைக்கிறாங்க, அவனுக்கு திருட்டு பழி கட்டுறாங்கன்னா அது வேற. ஆனால் நீங்கள் வளர்த்த பையன் கதிரை உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் நீங்களே எப்படி மாமா அவனை நம்பலாம்? அவனே திருடிருப்பான்னு சொன்னால் கூட என் புள்ள பண்ணியிருக்க மாட்டான்னு தானே மாமா சொல்லணும். நீங்களே அவனை ஏன் அப்படி நம்புறீங்க? எல்லா இடத்துலையும் அவனை திட்டுறீங்க, அடிக்கிறீங்க, விட்டு கொடுக்குறீங்க. ஆனால் அவன் உங்களை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததில்லை. அவங்க நேற்று சொன்னாங்க இல்லையா பைக் வாங்கி தரேன்னு, அதை சொல்கிறாங்க. வேணா நம்ம வண்டி வாங்கலாமா உனக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, எங்கள் அப்பாவே சின்ன வண்டி வச்சுருக்காங்க, எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு இடத்துலையும் விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்கா. ஆனால் நீங்கள் மட்டும் அவனை நம்ப மாட்டீங்க, அவனை திட்டுறீங்க, அவன் மேலே இவ பேர் எரிஞ்சு விழுங்குறீங்க. ஏன் மாமா இதை நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கே அவன் மேலே பாசமே இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ கோமதி கோவம் வருது, ஏய் என்னடி விட்டா என் புருஷனுக்கு பாசமே இல்லைன்னு நீ சொல்லுவியா அப்படின்றாங்க. அவரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா அப்படின்றாங்க. நான் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்றாங்க. நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. ஸோ நம்மளோட ராஜிக்கு என்னதான் வந்துட்டு ரெண்டு பேரும் ராஜி அண்ட் கதிர் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தருக்காக ஒருத்தர் எவ்வளவு யோசிக்கிறாங்க.
கதிருக்காக அவங்க இப்போ எல்லாருக்குமே தெரியும் பாண்டியன் டக்குன்னு உருன்னு பேசிடுவார், கோமா பேசிடுவாருன்னு. பட் இருந்தாலும் கதிருக்கான நியாயத்தை ராஜி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சது நல்லா இருந்தது. அண்ட் இவங்க பேசிட்டு போனதுக்கப்புறம் நம்மளோட பாண்டியன் சிரிக்கிறார். சிரிச்சிட்டு ராஜி பிள்ளையும் நல்ல பிள்ளை தான், இல்லை அவங்க புருஷனை பற்றி சொன்னது எப்படி கோவப்பட்டு சண்டைக்கு வருது பார்த்தியா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிறார். சந்தோஷம் தான் படுறாரு. தன் பையனுக்காக அவர் சப்போர்ட் பண்ணி நிற்கிறான்னு சந்தோஷம் தான் படுறாரு. அடுத்து அவர் வந்துட்டு குடிச்சிட்டு சரி கீழே இறங்குறாங்க. பார்த்தா இங்கே பசங்க எல்லாரும் உட்காந்து, பழனி எல்லாரும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை பார்த்ததுமே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. உடனே நம்மளோட பாண்டியன் இருந்துட்டு, டேய் ஏன்டா சிரிச்சிட்டு இருந்தவங்களும் அமைதியாயிட்டீங்க, நான் என்னடா நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு தான்டா நானும் ஆசைப்படுறேன், ஏன்டா சிரிச்சவன சந்தோஷமா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என் வளர்ப்பு சோழ போகலன்னு நீ நிரூபிச்சிட்டடா, டேய் கதிரு நீ ரொம்ப நல்லவன்டா, நகையை நீ எடுக்கல அப்படின் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா, நீ வந்து என் பிள்ளைடா, என் நான் சொன்ன என் வளர்ப்பு கரெக்டு நீ காமிச்சிட்டடா அப்படின்ற மாதிரி பேசிட்டு, என் அஞ்சு பிள்ளைங்க மேலேயும் எனக்கு அவ்வளோ பாசம் இருக்குது, என் அஞ்சு பிள்ளைங்களும் என் அஞ்சு விரல் மாதிரி, ஒன்று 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 மாதிரி இருந்தாலுமே ஒரு பிள்ளைக்கு ஒன்றுனாலும் எனக்கு ரொம்ப வலிக்கும், டே பழனி நீயும் என் புள்ள மாதிரி தான்டா அப்படின்னு அப்படியே பாசத்தை பொழியிறாரு. பொழிஞ்சிட்டு நம்ம இவர்கிட்ட கதிர்கிட்ட கேட்குறாரு, கதிர் கேளு, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, உனக்கு நான் வாங்கி தரேன், இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்ன வேணும்னு கேளு அப்படின்றாரு. ஸோ அண்ணன் நம்ம சரவணன் ஆகட்டும் இல்லை செந்தில் எல்லாரும் டே பெருசாக கேள்றா பெருசாக கேள்றா அப்படின்போது நம்ம கதிர் இருந்துட்டு, அப்பா நான் எனக்காக ஒன்று கேட்க போகிறது கிடையாது, ராஜிக்காக ஒன்று கேட்க போகிறேன். ராஜி வந்து போலீஸ் ஆகணுன்றது அவள் சின்ன வயசுலேருந்து கனவு, அவங்க வீட்டில் தான் ஒத்துக்கல, நம்மளாவது அதை ஒத்துக்கணும்ப்பா, அவளுக்கு ஆசைப்படுறா, அவள் போலீஸ் ஆகட்டும்ப்பா, அதுக்கு நீங்கள் தடையாக நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் மேட்டரை இழுக்கும்போது நம்ம பாண்டியனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. டே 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 நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட வந்து உட்காந்து பேசினதே தப்பாக போச்சுடா, நான் எவ்வளோ சந்தோஷமாக உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுட்டு இருக்கேன், ஆனால் அந்த நேரத்துலையும் நீ எப்படி இந்த விஷயத்தை கொண்டு வந்து ஜாயிண்ட் அடிக்கிற பற்றி அவன்கிட்டலாம் பேசியிருக்கவே கூடாது, பேஸ் உங்ககிட்டலாம் பேசியிருக்கவே கூடாது, பேசினதே ரொம்ப பெரிய தப்புல அப்படின்ற மாதிரி தலையில தலையில அடிச்சுக்கிறாரு. அடிச்சுட்டு சை அப்படி மறுபடியும் போற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடிக்க போயிட்டாரு. அப்போ நம்ம செந்தில் இவர் நம்ம சரவணன் சொல்றாரு, ஏன்டா இதை ஆரம்பிக்கிற அப்படின் போது செந்தில் வந்துட்டு, அண்ணா அவனுக்கு என்ன வேணுமோ அவன் அதை சொல்றான், இதுல என்ன தப்பு இருக்கு, டே நீ வருத்தப்படுறதா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி செந்தில் சப்போர்ட் பண்றாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம பழனி அண்ட் சுகன்யா தான். ஸோ பழனி எப்போதும் போல் கீழே பாயை போட்டு கீழே படுக்கலான்னு போகும்போது வந்துட்டாங்க ராட்சச சுகன்யா. வந்துட்டு அந்த பாய் தலைக்காணியெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாங்க. என்னன்னு பார்த்தா அம்மா வந்து வீட்டுக்கு வர சொன்னாங்க. ஸோ அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு நம்ம படத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் சொல்கிறாங்க. பட் நம்ம பழனி இருந்துட்டு இல்லைம்மா இன்னும் ரெண்டு நாள் முகூர்த்த நாள், கடையில் பயங்கர வியாபாரம் நடக்கும், என்னால் வர முடியாது அப்படின்போது அப்புறம் எதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொன்னீங்க, எங்கேயுமே என்னை கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னா என்னால் எதுக்கு நீ கல்யாணம் பண்ண, உனக்கும் ஒன்றும் பண்ண தெரில, நான் சொல்லி கொடுத்தாலும் செய்ய தெரில, நீ எல்லாம் எதுக்கு தான் நீ எல்லாம் கல்யாணம் பண்ண, இந்த வீடு வந்துட்டு எப்படி இருக்குது, எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க நீ எப்படி இருக்கேன்னு, நான் இங்கே படாத பாடு படுறேன் அப்படின்றத சொல்லாமல் நல்லா இருக்கேன்னு சொன்னேன் அப்படின்போது, படாத பாடா இந்த வீட்டு உன்னை நல்லா தானம்மா பார்த்துக்குது அப்படின்போது, ஆமாம் ஏதோ வந்து உள் வீட்டிலே வாடகை இருக்க மாதிரி இருக்குது, யார் ரூம் காலியாக இருக்குது, பகல் நேரங்களில் தூங்கினா கூட யார் ரூம் காலியாக இருக்குன்னு தேட வேண்டியதாக இருக்குது, இது ஒரு வீடா, எதுக்கு நீ என்னெல்லாம் கல்யாணம் பண்ண, எனக்கு தெரியாது, என்ன நீ கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க, கத்துறாங்க. அப்போ அவர் வந்துட்டு சரி நான் நாளைக்கு உன்னை படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது இன்னொரு நாள் வேணால் போய்க்கலாம், நாளைக்கு படத்துக்கு மட்டும் நம்ம போகலாம் அப்படின்றாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நாளைக்கு மட்டும் நீங்கள் என்னை படத்துக்கு கூட்டிகிட்டு போகலன்னா நடக்கிறத வேற பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. இல்லை இல்லை ப்ளீஸ் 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 நீ கோவப்படாத, நான் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி பழனி சமாளிச்சிட்டாரு. அதோட இன்றைக்கி எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்றைக்கி எபிசோட் பார்க்கும்போது கதிர் வந்து ராஜிக்காக பாண்டியன் கிட்ட பேசினதாகட்டும், இல்லை ராஜி வந்து கதிர்க்காக பாண்டியன் கிட்ட பேசினது, ரெண்டு பேரோட அந்த அன்பும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தராக எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்றது ரொம்ப அழகாக காமிச்சாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.